ஹரே கிருஷ்ணா. நம்ம தினமும் வந்து பகவத்கீதை ஸ்லோகம் பார்த்துட்டு வரோம். இன்று பார்த்தீங்கன்னா பகவத்கீதை அத்தியாயம் 2 பதம் 5 ஸ்லோகம் 6 பார்க்குறோம். அஞ்சாவது ஸ்லோகம், குருன் அகத்வா ஹி மகானுபாவான் ஸ்ரேயோ போக்தும் பைசஷ்யம் அபிக லோகே ஹத்வர்த்த காமஸ்து குருன் இகைவ புஞ்சய போகான் ருதிரப் பிரதிகான். மொழிபெயர்ப்பு: மகாத்மாவான எனது ஆச்சாரியர்களின் வாழ்வை அழித்து நான் வாழ்வதை விட இவ்வுலகில் பிச்சையெடுத்து வாழ்வதே மேல். உலக லாபங்களை விரும்பும் போதிலும் அவர்கள் பெரியோர்களே. அவர்கள் கொல்லப்பட்டால் நாம் அனுபவிப்பவை அனைத்தும் இரத்த கரையே படிந்திருக்கும். பதம் ஸ்லோகம் 6. ந சத் வித்மக கதரந்தோ ஹரியோ யத்வா ஜ யேம யாதி வா நோ ஜயேயுக யான் ஏவ ஹத்வா ந ஜஜி விஷாம்ஷ் தேகவஸ்தித பிரமுகே திருராஷ்டிரஹ. மொழிபெயர்ப்பு: அவர்களை நாம் வெல்வதோ அல்லது அவர்களால் வெல்லப்படுவதோ எது சிறந்தது என்று நாம் அறியோம். யாரை கொன்றால் நாம் வாழ விரும்ப மாட்டோமோ அந்த திருராஷ்டிரின் மகன்கள் இப்பொழுது நம் முன் போர்க்களத்தில் நிற்கின்றனர். ஹரே கிருஷ்ணா. இது பார்த்தீங்கன்னா ரெண்டு சேனைக்கிடையில அர்ஜுனன் வந்து கிருஷ்ணனோட தேரை நிறுத்த சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்கார். நான் போர் புரிய மாட்டேன் அப்படின்னு காரணங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கார். அப்போது இந்த மாதிரி சொல்லும்போது என்ன சொல்கிறாருன்னா, அவங்க வந்து எனக்கு என்னுடைய குரு துரோணாச்சாரி எனக்கு குருவாக இருந்து எல்லாம் சொல்லி கொடுத்தவர், பீஷ்மனோட வயது மூத்தவர், உறவினர்கள். அவங்கள கொல்றதுனால எனக்கு என்ன நன்மை, பாவம் தான் வந்து சேரும் சொல்கிறார். மேலும் வந்து ஒருவேளை அவங்க எல்லாத்தையும் கொன்று நம்ம வெற்றி பெற்றால் கூட நான் எப்படி இந்த இன்பத்தை கொண்டாட முடியும்? அதில் அந்த அவங்க ரத்த கரையை தான் படிஞ்சு அதை போய் நான் எப்படி அவங்களோட எல்லாத்தையும் கொன்று தான் நம்ம வந்து இந்த ராஜ்யத்தை பெறணுமா அப்படின்னு சொல்கிறார். மேலும் அவங்க பெரியவங்க, அவங்க எப்படி நடந்துட்டாலும் நம்ம விட்டு கொடுத்து போகணும் அப்படிங்கிற மாதிரி வந்து அர்ஜுனன் வந்து வாதங்களை வந்து கிருஷ்ணன் முன்னாடி வைக்கிறார். மேலும் என்ன சொல்கிறாருன்னா, போர் புரிய விருப்பம் இல்லை, இதெல்லாம் விட்டுட்டு நான் வந்து பிக்ஷை எடுத்தே வாழ்கிறேன் அப்படிங்கிறார். அவனோட கடமையை, ராஜாங்க கடமையை மறந்துட்டு அவங்கள கொல்றத விட நான் வந்து ஒரு பிக்ஷை எடுத்து வாழலாம் அப்படின்னு சொல்கிறார் கிருஷ்ணன்கிட்ட. இது வந்து அர்ஜுனன் வந்து போர் புரியறதுக்கு பயந்துட்டு சொல்லலை, அவங்க மேலும் அன்புனாலும் பற்றுனாலும் வந்து அவங்களோட மரியாதை மதிப்புனால வந்து அர்ஜுனன் இந்த மாதிரி கூறுகிறார்.
இதிலிருந்து பொருளுரையில் தெய்வ திரு ஆசா பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா அவர்கள் என்ன கூறுறாருன்னா, அர்ஜுனோட நல்ல குணங்கள் வந்து வெளிப்படுது. அர்ஜுனன் பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு கஷ்டங்கள் கொடுக்காம அதனால் நம்மளுக்கு அந்த ராஜ்யம் பெற்று என்ன பயன்? அதில் அந்த குருவை கொன்று பெரிய பெரிய ஆச்சாரியர்கள் பீஷ்மர் போன்றவரை கொன்னுட்டு அவங்களோட ரத்தமெல்லாம் படிஞ்சு அவன் கொன்னுட்டு அதெல்லாம் ஞாபகம் வருமே நம்ம ஆட்சி புரியும் போது, நம்ம எப்படி மகிழ்ச்சியாக இருக்க முடியும் அப்படிங்கிற நல்ல எண்ணத்தில் வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லி நம்ம பிக்ஷை எடுத்தே வாழலாம், காட்டுக்கு போய் பிக்ஷை எடுத்து நம்ம ஒரு தனியாக வாழலாம், இந்த மாதிரி ராஜ்யம் நமக்கு தேவையா அப்படின்னு அர்ஜுனோட நல்ல குணங்கள் வெளிப்படுகிறது என்று தேவத்திரு ஆசா பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா அவர்கள் இந்த பொருளில் கூறுகிறார். ஒருத்தன் வந்து பகவானுக்கு பக்தி செலுத்தும் போது இயல்பாகவே அவருக்கு வந்து ஞானமும் வைராக்கியமும் தானாகவே வரும். எது செய்யணும் எது செய்யக்கூடாது அப்படிங்கிறது குழப்பம் இல்லாமல் அவருக்கு வந்து சரியான அந்த புத்தி வந்து பகவான் கொடுப்பார். மேலும் வைராக்கியம் வரும். இந்த உலகத்து மேலேயும் இந்த தற்காலிகமான பொருள்கள் மீது வந்து அவர்களுக்கு வந்து அந்த அதில் அதை பயன்படுத்தினா கூட அது மீது பற்று இல்லாமல் இது நிரந்தரம் இல்லை அப்படிங்கிற ஒரு ஞாபகம் வந்து பகவான் அவர் கொடுக்குறார், இந்த புத்தியை வந்து கொடுக்குறார். அதனால் அவங்களுக்கு எது கிடைச்சாலும் கிடைக்கலனாலும் திருப்தியாக வாழக்கூடிய அந்த மனப்பான்மை வந்து பக்தருக்கு கிடைக்கிறது. அதனால தான் அர்ஜுனன் வந்து இந்த மாதிரி இவ்வளோ பெரிய பெரிய பெரியவங்களை கொண்டு நான் வாழுறதை விட நான் காட்டுக்கு போகலாம், பிக்ஷை எடுத்து வாழலாம் அப்படின்னு நினைக்கிறார். ஆனால் பகவானோட விருப்பமும் அது வேறு மாதிரி இருக்குது. ஏன்னா அவங்க பல அநீதிகளை செய்தனால ஒரு சத்தியனுக்கு ஒரு சத்தியன் வந்து போர் புரிய நேரத்தில் போர் புரிய மாட்டேன்னு சொல்றது ஒரு கோழைத்தனம் அப்படின்னு கிருஷ்ணா வந்து ஒவ்வொரு இடத்துல சொல்லிட்டு வரார். இந்த மாதிரி இந்த சுலோகம் அமைந்துள்ளது. அர்ஜுனோட ஒரு இறக்க கோணம் வந்து இதில் வெளிப்படுது. அதாவது பக்தர்னா நல்ல குணங்களை வளர்த்து கொள்ள வேண்டும். நம்ம ஒரு கோயிலுக்கு போகிறோம், பகவானோட பக்தராக இருக்கோம், முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா நம்ம எந்த அளவுக்கு ஒரு நல்ல குணங்கள் இருக்கோ அந்த அளவுக்கு அது வந்து பக்குவ நிலை அடைந்திருக்கான்னு அர்த்தம். நம்ம எந்த அளவுக்கு பக்குவம் அடைஞ்சிருக்கோம் அப்படின்னா நம்ம வந்து ஒரு சோதனை செய்து கொள்ளலாம். நம்ம கருணை, பொறுமை, பணிவு, நம்பிக்கை, பகவான் மேலே எந்த அளவுக்கு நம்பிக்கை, பிரகலாத் மாதிரி இந்த மாதிரி பல நற்குணங்கள் நம்மகிட்ட இருக்கா அப்படின்னு நம்ம செக் பண்ணிக்கலாம். இது அர்ஜுனன் வந்து இங்கே வெளிப்படுத்துகிறார். இந்த ராஜ்யமே கிருஷ்ணாவே கூட இருக்கார், பகவானே இருக்கும்போது ராஜ்யம் அவருக்கு வெற்றி நிச்சயம். இருந்தால் கூட அந்த இறக்க கோணத்தினால கருணை கோணத்தினால அவங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறார். அவங்க செய்த எல்லா தவறுகளையும் வந்து மன்னிச்சிருந்தார். அவங்க காட்டி தீ வச்சது, விஷம் கொடுத்தது பீமனுக்கு, அப்புறம் வந்து ராஜ்யத்தையே வந்து அவங்கள பறிச்சுட்டு காட்டுக்கு அனுப்புனது, திரௌபதி அவமானப்படுத்தினது, எல்லா விதமான தீய விஷயங்களையும் மறந்துட்டு நல்ல விஷயங்களே பார்க்குறார். இதுதான் ஒரு பக்தனுடைய நல்ல குணம்.
தேனி மாதிரி இருக்கணும் அப்படிம்பாங்க. தேனி என்ன பண்ணும்னா கரெக்டாக தேனைனா எடுத்து சேகரித்து கொண்டாந்து பூவிலேருந்து அங்கங்கே தேனை கொண்டு வந்து தேன் கூட்டில் வைக்கும். ஆனால் ஈ பார்த்தீங்கன்னா என்ன பண்ணும்னா அது மலத்துலேயும் புண்ணுலையும் சாக்கடையிலும் போய் இருக்கும் ஈ. அந்த மாதிரி நம்ம ஈ மாதிரி இல்லாமல் தேனீக்கள் மாதிரி இருக்க வேண்டும் அப்படின்னு சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ளது. அந்த மாதிரியான ஒரு பக்தர் தான் அர்ஜுனன். அதனால் அவர் நல்லது மட்டுமே பார்க்குறார். அவங்க செஞ்ச தவறை பார்க்காம நல்லது மட்டுமே பார்க்குறார். இந்த மாதிரி அவர் அர்ஜுனன் வாதங்களை வைக்கிறார். நாளைக்கு வந்து நம்ம இன்னொரு ஸ்லோகத்தோடு பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா.